Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி காளான் பிரியாணி. குக்கரில் குழையாமல் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குக்கரில் அடிப்பிடிக்காமல் சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க காளான் பிரியாணி. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக நீங்கள் சமைக்க பழகிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் இந்த காளான் பிரியாணியை சுவையாக செஞ்சு அசத்தலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த காளான் பிரியாணி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாய் ஹீட் ஆனதும் இதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு மராத்தி மொக்கு, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அன்னாச்சி பூ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே முந்திரி இருந்துச்சுன்னா ஒரு 5-6 முழு முந்திரி சேர்த்துக்கேன். நான் ஒரு முழு முந்திரி மட்டும் இருந்ததுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 5 முந்திரி சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து, கஸ்தூரி மேத்தி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் சூடானதும் இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய், பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, கிராம்பு 1 சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக இந்த மாதிரி நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது பிரியாணி நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. வெங்காயம் நல்லா வறுபட்டதும் இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதனுடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிராக சேர்த்துக்குங்க. இப்போ தயிரை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக சேர்க்குறேன், காரத்துக்கு கிடையாதுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்தம் பார்த்திங்களா பிரியாணி மசாலா, அதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருக்குங்க. இந்த பிரியாணி மசாலா போட்டு செய்யும் போது பிரியாணி அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இந்த பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா காளான் பிரியாணிக்கு மட்டும் கிடையாது, மற்ற எந்த பிரியாணி சைவ பிரியாணி செஞ்சாலும் அசைவ பிரியாணி செஞ்சாலும் இந்த மசாலா யூஸ் பண்ணுங்கள், நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் காளான் சேர்க்குறேன். இப்போ 200 கிராம் அளவுக்கு காளானை கட் பண்ணிவிட்டு சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ காளானை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கிறேன். நான் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். பாசுமதி அரிசி. அரிசியை வந்து 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணிங்க. இதுவே நீங்கள் பாசுமதி அரிசி இல்லாமல் நார்மல் வீட்டு அரிசியில் செய்கிறீங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிங்க. இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தண்ணியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாங்க. பாசுமதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சு அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி வந்து அளவு எடுத்து ஊற்றிருக்கோம். அதனால் இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சுண்டி வரட்டுங்க. ஒரு முக்கால் பாகம் தண்ணி சுண்டி வரணும். இடையில கலந்து கலந்து விடுங்க, அப்படியே விட்டுடாதீங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் தண்ணி சுண்டி வேறு அளவுக்கு கொதிக்க விடலாங்க. ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் தண்ணி நல்லா சுண்டி சலசலன்னு தெரியுது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி தாங்க இருக்கணும். முக்கால் பாகம் சுண்டி கால் பாகம் தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம தம்மு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டேங்க. சிம்மில் வச்சுட்டு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தம்மு போடும்போது இந்த மாதிரி நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வாழை இலை வச்சுக்கலாங்க. வாழை இலை இருந்தால் வச்சுக்கிங்க, இல்லைன்னா அப்படியே நம்ம மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி. நான் வாழை இலை இதுக்கு மேலே போடுறேங்க. வாழை இலை போட்டு தம்மு போடும்போது அதனுடைய ஃப்ளேவர் இறங்கி நல்ல சுவையாக இருக்குங்க பிரியாணி. இப்போ நம்ம வாழை இலை போட்டு மூடினதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு விசில் போட்டு அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருக்கேங்க. சிம்மில் வச்சுட்டு 15 நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுடுங்க. விசில்லாம் எதுவும் வராதுங்க. விசில் அப்படி வந்தால் ஒரு விசில் தாங்க வரும், அதுக்கு மேலே வராது. இப்போ நான் 15 நிமிஷம் தம்முலே விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ பிரியாணியை ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணும்போது அந்த வாழை இலையில் தண்ணி வடிஞ்சிருக்கும். அது சாதத்தில் தண்ணி படாமல் வாழை இலையை அப்படியே மடித்து தனியாக எடுத்துருங்க.
இப்போ ரைஸ் எந்த அளவுக்கு பக்குவமாக வெந்திருக்குன்னு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள், நம்ம செஞ்ச முறை எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். சாதம் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் நல்லா பல பலன்ட்டு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த biryani சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. இதுக்கு சைடிஷ் கூட வேண்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்மளுடைய kalan biryani சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த biryani வேகும்போது வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வாசங்க. பக்கத்தில் வீட்டில் கூட கேட்பாங்க, நீங்கள் என்ன மசாலா போட்டு biryani செஞ்சீங்க, அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குன்னு கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நான் செஞ்சேன் பார்த்தீங்கன்னா biryani மசாலா. இந்த முறையில் நீங்கள் biryani மசாலா ரெடிமேடாக கூட நீங்கள் செய்து வச்சுக்கலாங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த biryani மசாலா பார்த்தீங்கன்னா சைவ biryani, அசைவ biryani எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்துட்டு அரைச்சி சேர்க்கும் போது அதனுடைய சுவையே வேறு லெவலுங்க. எனக்கு சைடிஷே இல்லாமல் காளான் பிரியாணியே சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட ஆனியன் ரைத்தா கொஞ்சம் வச்சு சாப்பிடுங்க, இன்னும் சுவை கூடுதலாக வச்சு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் kalan biryani ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ kalan biryani செஞ்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இதே முறையில் காளானுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன், மட்டன், காய்கறி கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனால் இதே முறையில் செய்யலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த காளான் பிரியாணியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.